Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் தாங்க செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் கடாயை வச்சுக்கிட்டேன். கடாயை வச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வந்து 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் இஞ்சி சேர்த்துக்கிறாங்க, இஞ்சி. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், வறுத்த நிலக்கடலை. அதுக்கப்புறம் கருவேப்பிலைங்க. இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். வந்து கலட்டி விட்டுக்கலாம். வடித்து ஆற வச்சிருக்க சாதம் இது. நல்லா கிளறிக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நான் இப்போ வந்து லெமன் ரைஸ் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹையில் வச்சா ரொம்ப ஒட்டிக்கும் சாதம், அதனால சிம்மில் வச்சுருக்கேன். சாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விர விரையாக வடிச்சுக்கணுங்க. ரொம்பலாம் இதாக குழைச்செல்லாம் வடிச்சிடக்கூடாது லெமன் ரைஸுக்கு. அதனால் நான் விர விரையாக வடிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா அரை லெமனை நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு அரை மூடி லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேங்க. இன்னொரு அரை மூடி, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3 மூடிங்க, 1.5 பழம் புழிஞ்சு விட்ருக்கேன். புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் தான் கம்மியாக இருக்குது. இப்போ அதனால் நான் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். நல்லா புளிப்பு, காரம், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. லெமன் ரைஸ் நல்லாவே இருக்குது. இப்போ அடுத்தது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் பண்ண போகிறாங்க. நான் இப்போ நம்ம வந்து சாதத்தோட இதை சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா புளிக்காத மோர் தாங்க இது. வீட்டில் பசும்பாலில் உரக்குத்தின தயிர் இது. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ காலம்பரை செஞ்சு மதியானம் சாப்பிட்றதா இருந்தால் காலம்பரை செய்யும் போதே நம்ம கொஞ்சோண்டு பால் ஊற்றிக்கலாம். இப்போ நாங்கள் உடனே சாப்பிட்றதுனால நான் வந்து தயிரை ஊற்றிக்கிட்டேன், பால் சேர்க்கல நான். ஃபைனலாக அப்பளம் பொரிச்சிடலாம்.